சென்னை ஆவடி அடுத்த கண்ணப்பாளையம் பகுதியை ஆட்டோ பைனான்ஸ் செய்து வரும் ஜோதி என்பவர் ஆவடி காவல் ஆணையரகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் 2013ஆம் ஆண்டு அமைந்தகரையில் வசித்து வரும் முரளிகிருஷ்ணன், பாலாஜி ஆகியோருக்கு சொந்தமான ஆவடி JP estate Saraswathi நகர் பகுதியில் உள்ள 10,080 சதுரடி இடத்தை 1,05,00,000 ரூபாய் பெற்றுக்கொள்வதாக ஒப்பந்தம் பெற்ற நிலையில் 4 தவணையாக 1,20,00,000 ரூபாய் கொடுத்துவிட்டேன். இந்நிலையில் மீதமுள்ள 35 லட்சம் ரூபாய் கடன் பெறுவதற்காக ஆவடியில் கந்துவட்டி தொழில் செய்து வரும் கௌரி சங்கர் என்பவரை கேட்டபோது அவரது மைத்துனர் தாமோதரன் என்பவருக்கு அடமான பவர் செய்து கொடுக்க வலியுறுத்தினார். அதன் பேரில் 35 லட்சத்தை பெற்று இடம் உரிமையாளருக்கு கொடுத்து விட்டேன். இதனிடையே கொரோனா காலத்தில் எனது அனுமதியின்றி லைஃப் சர்டிபிகேட் மற்றும் பணம் பட்டுவாடா ரசீது எதையும் என்னிடம் பெறாமல் இடத்தை வேறொருவருக்கு விற்பனை செய்துவிட்டு எனக்கு தர வேண்டிய பணத்தை தராமல் அலக்களித்தும் கொலை செய்து விடுவேன் என மிரட்டி வருவதால் ஆவடி காவல் ஆணையரத்தில் புகார் அளித்தார். முன்னதாக செய்தியாளர்களை ஜோதி தனது இடத்தை அபகரிக்கும் நோக்கில் இடத்தை விற்பனை செய்து அதற்கான பணத்தை தருவதாக கூறி கௌரி சங்கர் அவரது அலுவலகத்திற்கு வரவழைத்து என்னை மிரட்டும் தோணியில் பேசுவதும் கெட்ட வார்த்தைகளால் திட்டுவதாக குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் மோகன் காந்தி, கௌரி சங்கரின் சகோதரர் யுவராஜ் ஆவடி திமுக வட்ட செயலாளராக இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் நாசர் உதவியோடு நிலத்தை அபகரித்து பண மோசடி செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். உடனடியாக இடத்தை அபகரிப்பு செயலில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
ஐயா கிட்ட சொல்லி என் நாயத்தை சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்துக்கிறேன்.
சார், நான் மோகன் காந்தி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயலாளர், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர். இந்த தம்பி ஜோதி எனக்கு ரொம்பவும் வேண்டப்பட்டவர். இவர் வந்து 2013 ஒரு இடத்த வந்து விலைக்கு வாங்குறாரு. அந்த ஓனர் வந்து அம்ஜிகரில் இருக்காங்க. அந்த இடத்த விலைக்கு வாங்கும்போது 1,05,00,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு விலைக்கு வாங்குறாரு, அக்ரிமெண்ட் போடுறாரு. அதில் 70 லட்சம் ரூபாய் இவர் கொடுத்துட்டாரு. இன்னும் 35 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த நேரத்தில் இவர் ஆட்டோ ஃபைனான்ஸ் எல்லாம் ஒரு காலத்தில் பண்ணியிருந்தனால இங்கே ஆவடியில் இருக்கக்கூடிய கௌரி சங்கர்ன்றவர் இவருக்கு வந்து பழக்கமாக இருக்கார். அப்போது அந்த கௌரி சங்கர்கிட்ட 35 லட்சம் ரூபாய்க்கு அந்த 1,05,00,000 ரூபாய் இடத்துக்கு வந்து பவர் கொடுத்து இவர் வந்து 35 லட்சம் ரூபாய் கடன் வாங்குறார். கடன் வாங்கின பிறகு ஒரு 3 மாதம் கழித்து இவர் வாங்கின இடத்த ஒரு சதுரடி 1800 ரூபாய்க்கு, 2800 ரூபாய்க்கு ஒருத்தர் வந்து கேட்குறாங்க.
2800.
அப்போ இவர் அந்த கௌரி சங்கர்கிட்ட, நீங்கள் வந்து கடன் கொடுத்தீங்க 35 லட்ச ரூபா, பவரை கேன்சல் பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு வட்டியோட பணத்தை செட்டில் பண்ணுறேன், 2800 ரூபாய்க்கு விற்க போகிறேன்னு சொன்னால் அவர் கௌரி சங்கர் என்ன சொல்கிறாரு, இல்லை இருக்கட்டும், இன்னும் நல்ல விலைக்கு போகும்போது விற்கணும்னு சொல்லிட்டு நட்பு ரீதியாக அதை வந்து தட்டி கழிச்சிடறாரு. இப்படி தட்டி கழித்த கௌரி சங்கர் இந்த பணத்தை வந்து பணத்தை இவர் கொடுக்குறோன்னு சொன்னாலும் ஒத்துக்காமல் காலதாமதம் பண்ணுறாரு. ஒரு காலகட்டத்தில் இந்த கொரோனா பீரியடில் இவருக்கு தெரியாமல் அந்த பவரை வச்சு லைஃப் சர்டிஃபிகேட்டோ பணப்பட்டுவாடா ரசீதோ எதுவுமே இவர்கிட்ட வாங்காமல் எல்லாத்தையும் வந்து போலி ஆவணம் தயாரித்து அவர் இன்னொருத்தருக்கு வித்துறாரு. அதை தெரிஞ்சு இவர் போய் பணம் கேட்கும்போது நான் உங்களுக்கு பணம் செட்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறத தவிர காலதாமதம் பண்ணுறாரு. ஒரு காலகட்டத்தில் அவருடைய அலுவலகத்தை வர வச்சு அவர் மிரட்டுறாரு, நான் கொலை செஞ்சிருவேன், என்னை வந்து ஆவடியில் நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு மிரட்டுறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க அண்ணன் யுவராஜ் வட்ட செயலாளர் திமுகவில், அவருடைய மனைவி அவங்க கவுன்சிலராக இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் யார் பக்கபலமாக இருக்காங்கன்னு சொன்னால் முன்னாள் அமைச்சர் நாசர் அவர்கள் இருப்பதாக தெரிகிறது. அதனால் அவர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவரும் கந்து வட்டி, மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி விடுறவர் நம்ம கௌரி சங்கர். அவர் எப்படி வந்து 35 லட்ச ரூபாய் திருப்பி தருவார்? நீங்கள் கொடுத்த காசு சரியாக போச்சுன்னா 70 லட்சம் கொடுத்தது பெருசா, இல்லை வட்டிக்கு 35 லட்சம் கொடுத்தது பெருசா? அப்போ 70 லட்சம் கொடுத்தோம் எங்கே போகிறது? அவர் பணத்தை அந்த இடத்த முழுத்தும் அவரே எடுத்துட்டு இப்போது அங்கே என்ன விஷயம்னா, இவர்கிட்ட பேசியோ பணப்பட்டோட ரசீது பெற்றோ இவருடைய அனுமதியோடு அதை விற்றுருக்கணும். அப்போது அவர் முழுக்க முழுக்க போலி ஆவணம் தயாரித்து நிலத்தை அபகரிச்சிருக்காரு. அதுக்கு வந்து பேசுங்கன்னு சொன்னால், ஆனால் எல்லாமே அவருக்கு கௌரி சங்கருக்கு சாதகமாக தான் இருக்காங்க. ஏன் இதை வந்து தெளிவாக சொல்கிறேன்னு சொன்னால், இந்த நேரத்தில் நான் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னா, இப்படிப்பட்ட ஒரு ஆள் அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தளபதி அவர்கள் எடுத்தார் பார்த்தியா, தனக்கு நெருக்கமாக இருந்தாலும் கூட மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று எடுத்தார் பார்த்தியா, அதனால முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறேன். மீண்டும் அவருக்கு மக்கள் பிரதிநிதித்துவ வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டுக்கிறேன். என்ன காரணம்னா, இப்படி ஸ்பீடு வட்டி மீட்டர் வட்டி விடுறவங்களுக்கெல்லாம் இப்படி சப்போர்ட் பண்ணீங்கன்னா அப்போ இவரும் ஒரு திமுக உறுப்பினர், அப்போ இவருக்கு எங்கே நியாயம் கிடைக்கும்? எப்படி நியாயம் கிடைக்கும்? ஆகையால நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆவடி கமிஷனர் அலுவலகத்தில் ஆணையர் அவர்களை பார்த்து நாங்கள் புகார் கொடுக்க வந்திருக்கின்றோம். இதற்கு யாருடைய தலையீட்டும் இல்லாமல் எங்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இதே நேரத்தில் முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு சென்றாலும் கூட நியாயம் எங்கள் பக்கம் இருப்பதால் முதல்வர் அவர்களும் எங்கள் பக்கமே நியாயத்தை வழங்குவார் என்று எதிர்பார்க்கின்றோம். இது சம்பந்தமாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் வந்து புகார் மனு அனுப்பியிருக்கோம். இந்த புகார் மனுவை ஏற்று ஆணையர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து நியாயம் யார் பக்கம் இருக்கிறதோ அதை ஆய்வு செய்து எங்களுக்கு நல்ல தீர்ப்பு வழங்குவார் என்று எதிர்பார்க்கின்றோம். ஒருவேளை அரசியல் தலையீடு காரணமாக காலதாமதம் ஆகுமேயானால் முதல்வருடைய நேரடி கவனத்துக்கு எடுத்து செல்லுகின்ற வகையில் இப்போ முதல் புகார் நாங்கள் தான் வந்து கௌரி சங்கர் மேலே கொடுக்குறோம். இன்னும் ஆவடியில் எத்தனை பேர் தாலி அறுத்து வச்சிருக்காங்க தெரியல, அவங்கெல்லாம் கொடுப்பாங்க. அவங்கள எல்லாரையும் திரட்டிக்கிட்டு எங்களுடைய தோழர்களை திரட்டிட்டு அண்ணா அறிவாலயத்து முன்பு உண்ணாவிரதம் இருப்பதற்கு தேதி அறிவிப்போம். நன்றி.